அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் தனுசு ராசினியர்கள் உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் 28ஆம் தேதி உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி முக்கிய கிரகமான சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு பலம் பெறுகிறாரு. இதன் காரணமாக தனுசு ராசினியர்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் சுக்கிரனுடைய பலத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுர குரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாகவே இவரை சொல்லப்படுகிறாரு. ஒருவருடைய உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமானவர் என்பதால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவரது அருளை பெறுவது அவசியம். அந்த வகையில் தனுசு ராசினியர்கள் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுகபோக வாழ்க்கையை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய சாதகமாக இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோகம், வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியாக இருப்பவர்களை கூட கிண்டலாக சுக்கிர திசை அடித்துவிட்டது என்று சொல்வார்கள். அதுவே சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாகவோ அல்லது பாவ கிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை, போராட்டங்களை சந்திப்பவர்களும் ஜாதகத்தில் சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில் சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனின் அருளால் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையில் சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த எளிய முறைகளை முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த வகை தனுசு ராசினியர்கள் சுக்கிரனுடைய பலத்தை பெற வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பலவீனம் அடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. அது மட்டுமில்லாமல் வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருகிறது, ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரின் யாரோ ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வதில் அக்கறை செலுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்பொழுதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வீட்டில் ஊதுபத்தி சாம்பிராணி மனம் கமழும்படி பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால் அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற நாட்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது சுக்கிரனின் அருளை பெற மிகச் சிறப்பு வழியாகும். வெள்ளிக்கிழமைகளில் பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் கலந்த நீரில் குளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்த முடியும். வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுக்குரிய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்போதும் அணிந்து கொள்வது சிறப்பு. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய பலம் கூடும் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தனுசு ராசியை சேர்ந்த மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி ராகு, விரைவில் சனி 4ஆம் இடத்திற்கு நகர இருக்கிறார். தனது அர்த்தாஷ்டம தோஷத்தை காட்டுவதற்கு முன் சுதாரித்துக் கொள்ளுங்கள். குடும்ப உறவுகள் மற்றும் கணவன் மனைவி உறவுகள் இவற்றிலெல்லாம் நீங்கள் காட்டும் ஈடுபாடுதான் சனியால் ஏற்படும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்க சூழ்நிலையை தரும். குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. 9இல் செவ்வாய் இருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். 5இல் சுக்கிரன் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் பார்த்துக் கொள்வார். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. குறிப்பா கலை தொழில் ஆதாயமாக நடைபெற இருக்குது. பிறரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே செய்வது நல்லது. யாரிடம் பேசினாலும் ஜாக்கிரதையாக வார்த்தைகள்ல கவனம் வைத்து பேசுங்க. நீங்கள் நல்லபடியாக சொன்ன செய்தியை கூட திருப்பி பேசப்படுங்க.
உங்கள் மீது தவறில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போனால் பட்டென்று உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல வீரியம் நிறைந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக நீடிக்க இருக்குதுங்க. ஏழரை சனி காலம் முடிந்து விட்டதால் குடும்ப சூழ்நிலை நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருக்குது. ஆரோக்கியத்தில் அபிவிருத்தியை காணலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. உத்தியோகம் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சொந்த வீடு அமையும் பாக்கியமும் சிலருக்கு ஏற்பட இருக்கிறது. கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. பூர்வீக சொத்து காரணமாக வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குது. கேதுவினுடைய நிலை காரணமாக பிரசித்தி பெற்ற திருத்தல யாத்திரை ஒன்று கிடைக்க இருக்குதுங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் சுபபலம் பெற்றுள்ளதால இக்காலகட்டங்கள்ல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கு வழிபிறக்க இருக்குது. கவலை அளித்து வந்த பல குடும்ப பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நல்லபடியாக தீர ஆரம்பிக்குங்க. அதுவே மனதில் நிம்மதியையும் எதிர்காலத்தை பற்றிய நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த இருக்கு. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அதிகம் அலையாமல் நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. தனுசு ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் 7.5 ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக தற்போது சனி பகவான் அனுகூலமாக இருப்பதால தற்போது பார்த்து வரும் வேளையில் பல நன்மைகள் இனி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், பணி நிரந்தரம் ஆகியவை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் மிகவும் அனுகூலமாக இருப்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் வர ஆரம்பிக்குங்க. ஒரு சில வியாபார அபிவிருத்திக்காக வெளிநாடு சென்று வரும் யோகமும் உள்ளது. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருநாகேஸ்வர திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் சனிக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.